ஹாய் விவோஸ், இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா Pandian stores season two உடைய ப்ரோமோ பார்த்து தாங்க இந்த வீடியோல போய் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். Pandian stores சீசன் டூல இன்னைக்கு எபிசோட பார்த்தீங்கன்னா வந்து சரவணுக்கு எல்லாமே தெரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சரவணன் வந்து மயில் கிட்ட பேசுறதே விட்டுறாருங்க. ஆனால் வந்து மயில் வந்து விடாமல் வந்து சரவணுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் வந்து சரவணன் வந்து மயில் மேலே இருக்கிற கோபத்தில் வந்து ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறாரு. உடனே மயில் பார்த்தீங்கன்னா வந்து பாண்டியனுக்கு கால் பண்ணி மாமா அவர் கடையிலே இருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு பாண்டியன் சொல்றாரு, இருக்கானே இப்போ கொடுக்கவா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு மயில் சொல்றாங்க, இல்லை மாமா நான் ஃபோன் பண்ணால் அவர் எடுக்கவே மாட்டேங்கிறாரு, இப்போ கொடுத்தா மட்டும் அவர் பேசவாரான்னு தெரியல மாமா அப்படின்னு சொல்லி மயில் சொல்றாங்க பாண்டியன் கிட்ட. உடனே பார்த்தீங்கன்னா வந்து ஃபோனை வச்சுட்டு பாண்டியன் வந்து வந்து சரவணனை வந்து திட்டுறாருங்க. ஏன்னா அந்த பிள்ளைய வந்து போட்டு இப்படி பாடாப்படுத்துற, இந்த ஒரே மாசத்துல மட்டும் மயில் கூட வந்து எத்தனை வாட்டி வந்து நீ சண்டை போட்டு இருப்ப, கட்டின பொண்டாட்டி வந்து கஷ்டப்படுத்தி வீட்டை விட்டு துரத்தி விட்டான்னு பேர் வாங்க போறியா அப்படின்னு வந்து சரணை வந்து பாண்டியன் வந்து பயங்கரமாக திட்டுறாருங்க. உடனே வந்து சரவணனுக்கு கோவம் வந்து வீட்டுக்கு போய் வந்து மயிலை இழுத்துருந்து ரூமில் கதவை சாத்தி உள்ள தள்ளி, உன்னை பற்றின உண்மை வந்து இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோ, ஒரு நிமிஷம் கூட வந்து உன்னை இந்த வீட்டில் வந்து வச்சிருக்கவே மாட்டாங்க, உன்னை வந்து வெளியில் வீசிடுவாங்க அப்படின்னு மயிலை வந்து திட்டுறாரு சரவணா. சத்தம் கேட்டு வந்து கோமதி வந்து சரவணா அப்படின்னு சொல்லி வந்து கதவை தட்டுறாங்க. மறுபடியும் மயிலை வந்து பொய் சொல்ல போறாங்களா இல்லை வந்து சரவணா வந்து எல்லார்கிட்டையும் உண்மையை வந்து சொல்ல போறாங்களா என்னன்னு தெரியல. அதை வெயிட் பண்ணி நம்ம அடுத்த எபிசோட அதை பார்க்கலாம். இது போல மேலும் வீடியோக்களை பார்க்க மறக்காமல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.